தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற பகுதி பெரிய பாலைவனமா இருக்குல்ல, இது ராஜஸ்தான் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டில் தாங்க இருக்கு. நம்ம சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற செங்கல்பட்டுங்க. எவ்வளோ ஒரு பாலைவனம் மாதிரி காட்சி அளிக்குது பார்த்தீங்களா? இந்த நிலைமையெல்லாம் இங்கிருந்து நம்ம மாறுறதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டு கஷ்டப்பட போறோமோ தெரியல. இந்த நிலைமையெல்லாம் மாறணுங்க. இது மாறணும்னா நம்மளும் மாறணும். நம்ம மாறினாதான் இந்த நிலைமை மாறும். இப்படி இருக்கிற இடம் உங்களுக்கு இப்படி வேணுமா? பாருங்க, பார்த்துக்கிட்டே வாங்க, பாருங்க. இந்த நிலைமையெல்லாம் மறைஞ்சு இந்த மாதிரி பச்சை பசேர்னு மாறணும்னா ஒரே ஒருத்தர் தாங்க வரணும். அவர் வந்தாருன்னா தான் இந்த பச்சை பசேருங்கிற நிலைமை உண்டாகும். அவர் யாருன்னு பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கா? வாங்க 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 வாங்க. இப்போ வருவார் பாருங்க. இப்போ வருவாருங்க. இந்த ஏற்கலப்பையோட நின்றுகிட்டு இருக்காருல்ல, இவர் தாங்க வரணும்.